Rockstar அனிருத் இனிமே ராக் ஸ்டார் கிடையாது. ஓ, இப்ப சாய் அபயங்கர் தான் ராக் ஸ்டாரான்னு கேட்டீங்கன்னா அதுவும் இல்ல. தெளிவா சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணுக்கான கலைமாமணி விருதுகளை தமிழக அரசு அறிவிச்சிருக்கு. தமிழக இயல் இசை நாடக மன்றம் தமிழ் கலைகளுக்கு சிறப்பா பங்காற்றின கலைஞர்களுக்கு கலைமாமணி விருது கொடுத்து அவங்கள கொண்டாடுவாங்க. அதன்படி actor S J Suryah, actress Sai Pallavi, Sandakozhi, Paiyaa போன்ற படத்தோட director Lingusamy, stunt master super Subbarayan ஆகியோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கான கலைமாமணி விருதை பெறுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கான கலைமாமணி விருதை விக்ரம் பிரபு, பழம்பெரும் நடிகை ஜெயா குகநாதன், பாடலாசிரியர் விவேக், P R O Diamond Babu, photographer T Lakshmikanthan ஆகியோர் பெறாங்க. இதுக்கும் அனிருத்துக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டீங்கன்னா சம்பந்தம் இருக்கு.
நாங்க எங்களுக்கு அதை பத்தி என்ன?
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான கலைமாமணி விருதை பிரபல பாடகி ஸ்வேதா மோகன், ஜெய்பீம், குடும்பஸ்தன் படங்கள்ல நடிச்ச கே மணிகண்டன், கைதி, லியோல நடிச்ச குணச்சித்திர நடிகர் George Mariyan, dance master Sandy, P R O Nikhil Murugan ஆகியோரோட சேர்ந்து ராக் ஸ்டார் அனிருத்தும் கலைமாமணி விருதை வாங்குறாரு. அதனால இனிமே ராக் ஸ்டார் அனிருத் கிடையாது, கலைமாமணி ராக் ஸ்டார் அனிருத் அப்படிதான் இனிமே அவரை கூப்பிடணும்.
முடியல, முடியல.